கொட்டும் மழையில் இறந்த கைக்குழந்தையுடன் தர்ணா போராட்டம் செய்த பெண்! மடத்துக்குளத்தில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் Madathukulam பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக், இருபத்தி ஏழு வயது. இவரது மனைவி இந்துமதி, இருபத்தி ஏழு வயது. இருவரும் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கலப்பு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களது திருமணத்திற்கு கார்த்தியின் குடும்பத்தார் மூன்று ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கடந்த நான்காண்டுகளாக கார்த்தி குடும்பத்துடன் சேர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதில் கர்ப்பிணியான மனைவி கணவனை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். இதனிடையே கடந்த ஆறு நாட்களுக்கு முன்பு இந்துமதிக்கு Madathukulam அரசு மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. உடல்நிலை சரியில்லாமல் சிகிச்சைக்காக கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பெண் குழந்தை நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. உடல்நிலை சரியில்லாமல் சிகிச்சைக்காக கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பெண் குழந்தை நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. குழந்தை பிறந்த நாள் முதல் கணவர் மற்றும் குடும்பத்தார் குழந்தையை பார்க்க வராததால் இறந்த குழந்தையுடன் நேற்று மாலை இந்துமதி கணவரின் வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது கணவரின் வீடு பூட்டப்பட்டிருந்ததால் வீட்டின் வெளியே அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். தனக்கு உரிய நியாயம் வழங்க கோரிக்கை வைத்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு Madathukulam காவல்துறையினர் விரைந்து வந்து காவல் ஆய்வாளர் அருள், உதவி காவல் ஆய்வாளர் பாண்டியன், கிராம நிர்வாக அலுவலர் கணபதி சுந்தரம் ஆகியோர் இந்துமதி மற்றும் கார்த்தியின் குடும்பத்தாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி Madathukulam பேரூராட்சி செலவில் குழந்தையை நல்லடக்கம் செய்ய ஏற்பாடு செய்தனர். இறந்த குழந்தையுடன் சுமார் மூன்று மணி நேரம் தாய் இந்துமதி கொட்டும் மழையில் தர்ணாவில் ஈடுபட்டது அப்பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அம்மா, ஏழு மாசமா தனியா தானே இருக்கீங்க.
என்னமோ
இந்த குழந்தைக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
எந்திரி மேல.
சரிம்மா, இப்ப ஆக வேண்டியது பாருங்க. நாளைக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும், நீங்க என்ன வேலையோ அதை பாருங்க. இப்ப நீங்க முதல்ல அடக்கம் பண்றதை பாருங்க. எந்திரிங்க மேல எந்திரிங்க.
குழந்தைக்கு வாரி முதல்ல கொடு. உன் கஷ்டத்தை அப்புறம் தீர்த்துக்கலாம் வா.
காலையில இருந்து வச்சுட்டு இருக்கீங்க, பின்னாடி சின்ன குழந்தை இருக்குது.
எந்திரி, நாங்களாம் இருந்தா விட மாட்டோம். எந்திரி, எந்திரி மேல.
அது உயிர் தாம்மா, போன உயிருக்கு என்ன அடக்கமோ அதை பண்ணுங்க.
எந்திரி, எந்திரி மேல.
எந்திரிங்க மேல.
ஆனா இதெல்லாம் ரொம்ப வரேன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க.
போங்கம்மா.